எத்தனை வருஷமா நீங்க பரதநாட்டியம் கற்று அரங்கேற்றம் முடிச்சு இன்னைக்கு ஒரு டீச்சரா இருக்கீங்க? இதற்கு நீங்க எத்தனை வருஷம் கொடுத்துருக்கீங்க?
டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கிட்ட படிச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம்.
எங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ரொம்ப ஆசை என்னன்னா, தேவாரம் திருவாசகம் நம்ம திருமுறைக்கு வந்து நிறையா கோரியோகிராஃப் பண்ணணும். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தான், அப்பதான் தனி குடுத்தனம் வந்திருக்கோம். நிறையா ஃபேஸ் பண்ணிட்டாங்க அம்மா. அம்மாவோட தாலி செயின் அறுத்துட்டாங்க.
எங்க அம்மா வந்து இன்ன வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற கில்ட் என்னன்னா, நான் வந்து தம்பியை ஒழுங்கா வளர்க்கல, உங்க ரெண்டு பேரையும் வளர்த்த அளவுக்கு நான் தம்பியை வளர்க்கல. ஏன்னா அவன் வளர்ந்துட்டு இருந்த டைம் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் வெள்ளியம்பலத்தான் திருவடிகளில் பரவி உலக பக்த கோடிகள் அனைவருக்கும் என் மனம் மொழி மெய்யால் உங்கள் பாதங்களை எல்லாம் வணங்கி கோவில் மாநகராம் திருக்காஞ்சிபுரத்தில் இன்று விளக்கு கடை என்றவுடன் உங்கள் கண்களில் அந்த விளக்கின் வெளிச்சம் பேரொளி தெரிவதை என்னால் பார்க்க முடிகின்றது. சென்னையில் பிரகாசித்த அந்த விளக்கின் ஒளி கோவில் மாநகராம் காஞ்சிபுரத்தில் இன்று உலகை இன்னும் ஈர்க்கும் வகையில் காஞ்சி காமாட்சியம்மன் பாத நிழலில் ஏகாம்பரத்தின் ஏகமான துணையில் வரதனின் பெரும் வரத்தினில் மிகச் சிறப்பாக ஆர்எல் கைவினைப் பொருட்கடையில் இன்று உங்களது அன்பு சகோதரி பத்மஸ்ரீ கலைமாமணி முனைவர் திருநங்கை நர்த்தகி நடராஜ் நிற்கும் ஒரு பெரும் பேறு பெற்றிருக்கின்றேன். என்னை சுத்தி பார்த்திருப்பீங்க, கைவினைஞர்களின் சிற்பங்கள், அழகு தெய்வங்கள். நாம தான் தெய்வத்தை சுத்தி சுத்தி வரணும்னு சொல்லுவாங்க. இங்க தெய்வம் நம்மளை சுற்றி சுற்றி இருக்குது. இது ஒரு அருமையான தத்துவ விளக்கம். ஏனென்றால் நம்மளோட இந்து மதத்துல மாத்திரம்தான் இறைவன் நம்மளை கெஞ்சுறாரு. என்னை எடுத்துக்கோயேன், என்னை கட்டிக்கோயேன், என்னை நினைச்சுக்கோயேன்னு. பெற்ற குழந்தையையும் நம்ம கடவுளுக்கு இணையா பார்க்கிறோம், தாயையும் கடவுளுக்கு இணையா பார்க்கிறோம், தந்தையையும் கடவுளுக்கு இணையா பார்க்கின்றோம், சுற்றத்தையும் கடவுளுக்கு இணையா பார்க்கின்றோம், நட்புகளையும் கடவுளுக்கு இணையாக பார்க்கின்றோம். எங்க சத்தியம் இருக்கின்றதோ, எங்கு அன்பு இருக்கின்றதோ, எங்கு ஒழுக்கம் இருக்கின்றதோ, எங்கு உழைப்பு இருக்கின்றதோ, எங்கு நேர்மை இருக்கின்றதோ, அந்த இடங்களில் எல்லாம் நாம் அழைக்காமலே தெய்வம் வந்து இருந்துவிடும். அப்படியான தெய்வங்கள் முழுக்க முழுக்க நிரம்பி இருக்கும் இதுவும் ஒரு திருக்கோவில்தான். உழைப்பின் திருக்கோயில், உயர்வின் திருக்கோயில். முழு அர்ப்பணிப்பும் உழைப்பும் அன்பு சகோதரி ராஜலக்ஷ்மியின் அவர்தம் இரு விழி போன்ற மகள்கள், உயிர்நாதம் போன்ற கணவரின் ஒத்துழைப்பினில் இன்று மிகச் சிறப்பாக வளர்ந்திருக்கும் இந்த இடத்தினில் உழைப்பால் உயர்ந்த நானும் எனது தோழி திருநங்கை சக்தியும் வந்திருப்பது உண்மையில் எனக்கு பெரும் உவகையை கொடுக்கின்றது.
நான் நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருப்பேன், அம்பாள் வந்து எனக்கு ஒரு துருப்புச்சீட்டு போட்டு என்னை அதை பிடிச்சி வெளியில வான்னு சொன்னான்னப்போ அந்த வெளியில வர்ற சூழ்நிலையும் அவ்வளோ சாதாரணமா நடந்துடல. அவ்வளோ ஒரு மனவேதனையோட குழப்பத்தோட குடும்பத்தோட அந்த கடைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நண்பர் குமரேசன் மூலமா அம்மா தற்செயலா வந்தாங்க, எந்த அறிவிப்பும் கிடையாது. நீங்க கடையில இருக்கீங்களான்னு சொல்லிட்டு என்னுடைய தோழர் அஹ் திருநெல்வேலியில இருக்காரு.
நம்ம ரெண்டு பேருக்குமே தோழர்.
ஆமா, ரெண்டு பேருக்கு. ஆமா, அவர் வந்து ஒரே ஒரு கல், நீங்க கடையில இருக்கீங்களான்னு கேட்டாரு. அம்மா குடும்பத்தோட இங்கதான் உட்கார்ந்துருக்கோன்னு. அம்பாலே பிரதட்சணமா வந்து நின்ன மாதிரி இருந்தது. நான் அந்நேரம் அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணேன். உங்க கவலை இன்னைக்கு இன்னைக்கு சொன்ன மாதிரி அவங்க வந்து அன்னைக்கு சொன்ன வார்த்தை, உங்க கவலைகள் எல்லாம் போகும், பிள்ளைங்க நல்லா வருவாங்க, நீங்க இந்த தொழில்ல நல்லா வருவீங்கன்னு வாழ்த்துனாங்க. ஆறு மாசத்துல கடை பெரிய கடையா மாத்தணும்.
இறைவா
விளக்கு கடையில இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, என்னோட குருஜியை தவிர வேற யாருக்கும் மாலை போட்டு கூப்பிட்டதே இல்லை. ஏன்னா நான் எப்போதுமே அந்த ஆத்மாவுடைய அதோட sakthi என்னன்னு பார்ப்பேன். ஸோ அப்படி பார்த்து நான் வந்து அதிசயத்தை sakthi இன்னைக்கு நம்ம கடை வாசலுக்கு வருது அப்படின்னோடனே அதை கண்டிப்பா மாலையிட்டு வரவேற்கணும் அப்படின்றதுதான். நாட்டிய உலகம் வந்து எங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது நடராஜர் தான். அதுக்கு பிரதிநிதியா வந்திருக்கக்கூடிய அம்மா, இவங்களுடைய நடனத்தை நான் பார்க்கக்கூடிய பாக்கியம் வந்து எனக்கு மதுரையில கிடைச்சது. மதுரையில அம்மா ஆடும்போது நான் என் பிள்ளைங்கள்ட்ட அம்மாவை தான் அடிக்கடி சொல்லுவேன். என்னன்னா அவங்க விரல் நகம், அந்த முடி கூட, தலையில இருக்கிற முடி கூட அந்த அசைவுக்கு ஏத்தாப்புலதான் அசையணும். அவங்கள பொறுத்த மட்டும் அந்த விரல் நகம் கூட பேசும். அவங்க எடுத்திருக்கிற அந்த சப்ஜெக்டை, அந்த கேரக்டரை அந்த விரல் நகம் கூட பேசுது பாரு, அப்படி உள்வாங்கணும். வாழ்க்கையே தன்னுடைய நடனத்துக்காக, தன்னுடைய அந்த கலைக்காக வாழ்ந்திருக்காங்கன்றத வந்து இதை விட வேற யாருமே பண்ணவே முடியாதுன்ற அளவுக்கு நாட்டிய உலகத்துல ஒரு உச்சத்துல இருக்கிறவங்க. ஒரே ஒரு மெசேஜ், அம்மா இப்படி வந்தீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நடுவுல நான் பேசவே இல்லை அவங்க கிட்ட, ஏன்னா அவங்களும் ரொம்ப பிஸியா இருக்கிறவங்க. ஒரே ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ், அம்மா உங்களை எனக்கு உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா, விளக்கு கடைக்கு வந்திருந்தீங்கன்னு தான் சொன்னேன். பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷம் கேட்டு அவங்களுடைய பிஸி ஷெட்யூல், இதுக்கப்புறமா அவங்களுக்கு ரெண்டு நிகழ்வு இருக்கு, அதையும் பரவாயில்லம்மா காஞ்சிபுரத்துக்கு அழைச்சிருக்கீங்க நான் வர்றேன்னு சொல்லிட்டு அந்த அழைச்ச மாத்திரத்துல சக்திமா அவங்களும் வந்து உடனே நாங்க வர்றோம்மா சந்தோஷம்மான்னு சொல்லி, ஏன்னா அன்னைக்கு சக்திமாவை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு இல்லை. ஆனா மதுரையிலையும் அவங்கள சந்திச்சேன், மதுரையில இவங்களையுமே நான் பார்த்தேன். இன்னைக்கு அவங்க விளக்கடைக்கு வந்தது ரொம்பவே பெரிய பாக்கியமா நான் கும்பிடுற காமாட்சி இன்னைக்கு வாசல்ல வந்து நின்னதா நான் உணர்றேன். அத்தனை அத்தனை ஒரு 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 பாசிட்டிவ் வைப், விளக்கு கடைன்னா பாசிட்டிவ் உணர்வு இருக்குன்னு அங்க இன்னைக்கு காமாட்சியே அடியெடுத்து உள்ள வந்ததா நான் உணர்றேன். நன்றிமா.
நன்றிப்பா, நன்றி நன்றி.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய அழகான இந்த ராஜலட்சுமி மேமுடைய விளக்கு கடையில தான் இருக்கோம். நம்ம முன்னாடி உட்கார்ந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் அவ அவர்களுடைய வந்து புதல்விகள், இரண்டு அழகான புதல்விகள். இன்னைக்கு அவங்க கிட்ட தான் பேச போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லிடுங்க மேம்.
என் பேர் அபிநயா ஸ்ரீ.
ஓகே,
ஆனந்தவல்லி என் தங்கச்சி.
ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க மேம், நீங்க வந்து ராஜலட்சுமி மேமுடைய பெண்ணா வந்து எப்படி ஃபீல் பண்றீங்க? இன்னைக்கு இந்த விளக்கு கடையுடைய இந்த பிரம்மாண்டமான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுடைய ஆரம்பத்துல நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு அழகான ஒரு துவக்கம் நடந்தது, அதை நம்ம நேயர்கள் பார்த்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அம்மா பத்தி நினைச்சா எப்பவும் போல பெருமையா தான் இருக்குது. ஏன்னா நாங்க அவங்களோட எல்லாத்தையுமே நாங்க பார்த்து தான் வளர்ந்துட்டு இருக்கிறோம். அவங்க எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன்.
கண்டிப்பாக அவங்கள ஒரு சிங்கப்பெண்ணு சொல்லணும். ஏன்னா ஒரு பெண் இந்த சமூகத்துல வந்து தனிச்சு நின்னு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது, அதுவும் குடும்பத்துடைய துணையோட.
ஆமா,
முதல்ல எல்லாருமே வந்து ஆரம்ப காலத்துல ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்திருப்பாங்க. அதை தாண்டி ஒரு குடும்பத்தினுடைய அந்த ஒரு ஒத்துழைப்புங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுடைய குடும்பம் ஒரு நல்ல உதாரணம். சோ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பேசிக்கா? நீங்க யாரு?
நான் ஒரு பரதநாட்டியம் டான்சர். நான் டான்ஸ் ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். அம்மா தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. ஆனால் அம்மா அப்புறம் கடையில் கொஞ்சம் ரொம்ப பிஸியானதுனால இப்போ ஃபுல்லாகவே நான் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு டூ இயர்ஸாக நான் தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு நூற்றி இருபது பசங்க படிக்கிறாங்க எங்கள் டான்ஸ் ஸ்கூலில்.
ஓ, சோ சென்னையில சென்னையில எடுத்துட்டு இருக்கீங்க.
ரெண்டு பிரான்ச்சஸ். ஆமாம், சென்னையில் போரூர்லேயும் காட்டுப்பாக்கத்துலேயும் ரெண்டு பிரான்ச் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம்.
ஓகே, ஆன்லைன் கிளாஸ் இருக்கா இல்ல ஆஃப்லைன் கிளாஸ் மட்டும் தானா?
ஆன்லைன் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து சில பேர் வந்து கத்துக்கிறாங்க. யூஎஸ்ஏ, அப்புறம் டான்சானியா, இந்த நாட்டுல இருந்துலாம் நம்ம தமிழர்கள் அங்க இருக்கிறவங்க சில பேர், நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி வந்து சில பேர் ஒன் ஆன் ஒன் செஷன் மட்டும் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம் ஆன்லைன்ல.
ம், ஓகே ஓகே. எத்தனை வருஷமா நீங்க பரதநாட்டியம் கற்று அரங்கேற்றம் முடிச்சு இன்னைக்கு ஒரு டீச்சரா இருக்கீங்க? இதற்கு நீங்க எத்தனை வருஷம் கொடுத்துருக்கீங்க?
டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கிட்ட படிச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா இது ஒரு பெரிய கடல். நாங்கள் இன்னும் நிறையா பேர்கிட்ட கற்றுக்கணும், இன்னும் நிறையா இது பண்ணணும்.
டீச் பண்றது வந்து லெவன் இயர்ஸாக டீச் பண்ணிட்டு இருக்கிறோம். அது நாங்கள் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதே வந்து டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டோம். எங்களோட குருவோட கைடன்ஸில் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அப்படியே இப்போ லெவன் இயர்ஸாக நடத்திட்டு இருக்கிறோம்.
இப்ப நீங்க ஒரு குருவா இருக்கீங்க அந்த இடத்துல. சோ உங்ககிட்ட படிக்கிற குழந்தைகள் வந்து எப்படி இருக்காங்க, அதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்து ஒரு இருபத்தி ஒரு வருஷம் ஒரு தவமான ஒரு பயணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமே இருபத்தி ஒரு நாள் ஒருத்தங்க வந்து கடைபிடிச்சிட்டாங்கன்னா அதை அவங்க ஜெயிச்சு வாழ்க்கையில அப்படியே ஃபாலோ பண்ணிடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நீங்க இருபத்தி ஒரு வருஷம் கொடுத்துருக்கீங்க இந்த பரதநாட்டிய கலைக்கு. சோ இப்ப நீங்க ஒரு குருவா இருக்கீங்க. ஸோ நீங்க பண்ண குறும்பெல்லாம் உங்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்றாங்களா உங்ககிட்ட?
அதெல்லாம் நிறையாவே பண்றாங்க. அதனாலதான் அவங்க என்னென்ன கேடித்தனம் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டீச் பண்ணுவோம்.
ஓகே.
நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் கிளாஸ் நாங்கள் எடுத்துட்டு போக மாட்டோம். கொஞ்சம் அவங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வர வைக்க முடியும் அப்படின்றத பார்த்து தான் நாங்கள் எப்பவுமே கிளாஸ் எடுப்போம். சில நேரம் பசங்க இல்லக்கா இன்னைக்கு எங்களுக்கு ஆட மூடு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அன்னைக்கு உட்கார வச்சுட்டு சரி நம்ம ஏதாவது பேசுவோம், டான்ஸ் பத்தி பேசுவோம் அப்படின்லாம் வந்து கிளாஸ் எடுத்துட்டு போவோம். ஸோ பசங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்றபடி தான் நாங்கள் டீச் பண்ணுவோம்.
உங்களுடைய குரு யாரு? நீங்க யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
நாங்கள் முதல்ல கிரிஜா முருகன் மேம்ன்ட்டு அவங்க கிட்ட தான் ஆரம்பித்தோம். அவங்க கிட்ட இருந்து நாங்கள் விஜயம் கார்த்திக் அப்படின்ட்டு ஒரு குரு, அவங்க கிட்ட நாங்கள் படித்தோம். ஃபஸ்ட்டு விஜயம் மேம் கிட்ட படித்தப்போ பந்தநல்லூர் ஸ்டைல் படித்தோம். அதுக்கப்புறம் தஞ்சாவூர் ஸ்டைலில் நாங்கள் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். கலைமாமணி ஹேரம்பநாதன் ஐயா அவங்களோட பையன் ஹரிஹரன் ஹேரம்பநாதன் அவர்கிட்ட அவர் தான் எங்களுக்கு முத முதல்ல நட்டுவாங்கம் பண்ணுறதுக்கு தாளம் எடுத்து கொடுத்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. அவர்கிட்ட கொஞ்ச நாள் படித்தோம் தஞ்சாவூர் ஸ்டைலு. அப்புறம் கலாக்ஷேத்ரா ஸ்டைல் நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு இப்போ கலாக்ஷேத்ரால ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிற ஸ்ரீதேவி ஜெயகிருஷ்ணன் மற்றும் ஜெயகிருஷ்ணன் அம்பாடி சார் கிட்ட வந்து கற்றுட்டு இருக்கோம். அது இல்லாமல் நட்டுவாங்கம் இதில் வந்து பாலகிருஷ்ணன்ட்டு ரொம்ப ஃபேமஸ், நிறைய பெரிய பெரிய டான்சர்ஸ்க்கு நட்டுவனராக இருக்கிறாரு. அவர்கிட்டயும் நாங்கள் நட்டுவாங்கம் கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட தேடி போய் நாங்கள் கற்றுக்குறோம்.
ம் ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய கற்றுக்க முடியும்.
நிச்சயமாக.
நிறைய பேர் ஒவ்வொன்றும் சொல்லி தருவாங்க.
ஆமாமா, எல்லா எல்லா குரு கிட்டயுமே வந்து ஒவ்வொரு விதமான ஒரு ஐகானிக் ஸ்டைல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் சேர்ந்த கலவை தான் வந்து பரதநாட்டியம். ஸோ உங்களுக்கு வந்து இம்ப்ரெஸ் நிறைய லெஜெண்ட்ஸ் இருக்காங்க நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியால வந்து பரதநாட்டிய கலைஞர்கள் நிறைய லெஜெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எனக்கு இவங்க ரொம்ப வந்து என்னோட மனசுக்கு ஒரு க்ளோஸான ஒரு பரதநாட்டியம் ஆர்டிஸ்ட், இவங்க தான் வந்து நான் ஒரு இவங்கள மாதிரி நான் வந்து இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா யாரு?
இன்னைக்கு இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்றோம்னு நினைக்காதீங்க. நர்த்தகி நடராஜன் மேம் வந்து நாங்க ரொம்ப நாளா பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஆளு.
ஏன்னா அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே நாங்கள் வந்து டான்ஸ்லேயும் இப்போ ஸ்கூல் போர்ஷன்ஸில் கூட இப்போ அவங்கள பற்றி நம்ம தியரி நம்ம படிக்க முடியும்.
ஆமா ஆமா
நிறைய ஸ்கூல் புக்ஸில் கூட இப்போ அவங்கள பற்றி நீங்கள் படி படிப்பீங்க.
போடுறாங்க. ஆமா
அவங்க வந்து எவ்வளோ பெரிய டான்ஸராக இருந்தாலும் இன்னும் அந்த ஹியூமிலிட்டியோட அவங்க வந்து இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் அவங்க வந்து அந்த ப்ராக்டிஸும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அதே மாதிரி ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. நம்மளும் நம்ம வந்து எப்பவுமே ப்ராக்டிஸ் இருந்துட்டே இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க வந்து எங்களுக்கு உணர்த்துறாங்க அந்த அவங்களோட ப்ராக்டிசஸ் மூலமா.
ம் கண்டிப்பா கலைக்கு வயது அப்படிங்கிறது ஒரு தடையே கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய இறுதி மூச்சு வரைக்கும் அந்த கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும், அதை நாலு பேருக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும்னு சொல்லி அதை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்க சகோதரி கிட்ட பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஆனந்தவல்லி.
உங்க பேர் மேம்? ஓகே, ஆனந்தவல்லி. கேட்கும் போதே ஆனந்தமா இருக்கு. நீங்க வந்து ராஜலட்சுமி மேமுடைய அழகான இரண்டாவது மகள். அவங்கள பத்தி நீங்க ஒரு அம்மாவா நீங்க அவங்கள எப்படி ஃபீல் பண்றீங்க? இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காங்க, இன்னும் உருவாக்கிட்டும் வராங்க. இதை நீங்க எப்படி ப்ரௌடா ஃபீல் பண்றீங்க?
அம்மாவை எல்லாரும் ஒரு இன்ஸ்பைரிங் ஃபிகரா பாக்குறாங்க. நாங்க ஒரு மதரா பார்த்து, ஜஸ்ட் ஒரு இன்னசென்ட் கேர்ளா பார்த்து, அவங்க இப்ப எங்களுக்காக எவ்வளோ டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காங்க அப்படின்னு பாக்குறப்ப we feel very proud. நாங்களும் வந்து இந்த மாதிரி எங்க பசங்களுக்கு இருக்கணும் அப்படின்றது நாங்க ஃபீல் பண்றோம்.
ஏன்னா ஒரு குழந்தைக்கு முதல்ல வந்து அவங்க அம்மா தான் வந்து ஒரு குரு. ஆஹ் மதர்ன்றதை தாண்டி எல்லாமே வந்து ஒரு தாய் தான். அந்த தாய் சொல்லி கொடுக்குற விஷயத்தை தான் வந்து அந்த குழந்தையை ஃபாலோ பண்ணும் அப்படிம்பாங்க. இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
I'm a computer science graduate, but எனக்கு டான்ஸ் தான் பேஷன்.
Okay,
ஸோ நான் கலாக்ஷேத்ரால diploma in Bharatanatyam final year.
அருமை அருமை. ஏன்னா நீங்க உங்க வாய் பேசும்போதே உங்களுடைய கண்கள் அழகா பரதநாட்டியம் ஆடுறதை எங்களால பார்க்க முடியுது. சோ நீங்களும் பரதநாட்டியம் பயிற்சி பண்ணிருக்கீங்க. எத்தனை வருஷமா பயிற்சி பண்ணி?
ஆமாம், அதுதான் ரெண்டு பேரும் ஒன்னாவே தான் ஆரம்பித்தோம்.
சோ அதே இருபத்தி ஒரு வருஷம் ரெண்டு பேரும்
எல்லாமே அதே ஜேர்னி அதே ஜேர்னி தான். நான் இப்போ லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக கலாக்ஷேத்ரால ஃபுல் டைம் கோர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன் அதை.
படிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சோ குருவாவும் இருந்து சொல்லி கொடுத்துட்டு வரீங்க
முன்னாடி எடுத்துட்டு இருந்தேன். But as per my college rules I should not take classes.
classes.
எங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ரொம்ப ஆசை என்னன்னா, தேவாரம் திருவாசகம் நம்ம திருமுறைக்கு வந்து நிறையா கோரியோகிராஃப் பண்ணணும் அண்ட் நம்ம தமிழ் இது சம்பந்தமா நிறையா பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
ஓகே ஓகே. நீங்க அரங்கேற்றம் எப்ப செஞ்சீங்க?
அரங்கேற்றம் ஆக்சுவலி நாங்கள் ரொம்ப சின்ன வயசுலேயே பண்ணோம். I was nine and அக்கா பத்து வயசு. அப்போ கிரிஜா முருகன்னு சொல்லி ஒரு டீச்சர், அவங்க கிட்ட பண்ணோம் நாங்கள்.
வெளிநாடுகள்லயும் நீங்க நிறைய பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். எங்கெல்லாம் போய் பர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க? அந்த ஒரு அழகான தருணத்துக்கான ஞாபக அர்த்தங்கள் என்ன?
மலேசியாவில் கேஎல் மாரியம்மன் கோயில், அப்புறம் பட்டு கேவ்ஸ் அங்கே ஆடி இருக்கோம்.
ம் அங்கெல்லாம் ஆடி இருக்கீங்க. சரி, ஓகே. உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது? ஏன்னா அங்க போய் ஒரு நம்ம இடத்துல ஆடும்போதே வந்து அது ஒரு பெரிய ஒரு பரவசமான விஷயம். வெளிநாட்டுல போய் நீங்க அந்த பரதக்கலையை பர்ஃபார்ம் பண்றீங்க அப்படிங்கும்போது என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது உங்களுக்கு?
வெரி ப்ரௌட் நம்மளோட கல்ச்சரை வந்து நம்ம வெளியே போய் பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப, அண்ட் அங்கே இருக்கிற மக்களும் அதை வந்து ரொம்ப இதாக பார்க்கறது அண்ட் ரொம்ப வெல்கமிங்காக அவங்க இருக்கிறது வந்து we felt very happy.
இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னாலே எல்லா இடத்துலயும் முதல்ல வெற்றிக்கு முன்னாடி ஸ்ட்ரகிள் இருக்கும். சோ நீங்க வந்து அம்மாவோடனுடைய வளர்ச்சி பார்த்திருக்கீங்க. நீங்க ஒரு அனுபவிச்ச ஒரு தருணம், இந்த ஒரு தருணத்துலதான் வந்து எங்க அம்மாவுடைய அந்த ஒரு பிரேக் டவுனும் ஆச்சு வளர்ச்சியும் ஆச்சுன்னு நாங்க கண்ணு முன்னாடி பார்த்தோன்னு உங்க மனசை தொட்ட தருணம் என்ன?
ஆக்சுவலி அந்த மாதிரி நிறைய இருக்கு அம்மா லைஃப்ல. ஆனால் எனக்கு ரொம்ப இதாக இருந்தது வந்து நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தான், அப்போ தான் தனி குடுத்தனம் வந்திருக்கோம். நிறையா ஃபேஸ் பண்ணிட்டாங்க அம்மா. அம்மாவோட தாலி செயின் அறுத்துட்டாங்க ரோட்ல வச்சு, ஒரு மத்தியான வேலை. ஒண்ணுமே இல்லாம இருந்த டைம் கூட எங்க அம்மா எதுவுமே வந்து எங்களுக்காக விட்டுறக்கூடாது, அவங்க தைரியத்தை பார்த்து தான் நாங்க வளர்ந்தோம். அப்ப அவங்க இருந்த தைரியம் உண்மையிலே யாருக்குமே இருந்திருக்காது. எனக்கு அப்போ ஒன்பது வயசு தான், ரொம்ப புரிகிற ஏஜ் கூட கிடையாது.
கிடையாது. ஆமா
ஸோ ஃபேமிலினா என்ன அப்படின்னு ரொம்ப உணர்ந்த தருணம் அது.
மேம், அவங்களுக்கு வந்து ஒரு சென்டிமெண்டலான தருணம் அந்த, ஏன்னா ஒன்பது வயசுங்கிறது நிச்சயமா ஒரு மழலையான ஒரு பருவம், எதுவுமே சரியா ஞாபகம் இருக்காது, ஒரு மங்கலான விஷயங்கள் தான். அதுலயும் வந்து இந்த அளவுக்கு மனசு அழுத்தம் திருத்தமா பதிஞ்சிருக்கு. ஒரு தாயினுடைய அந்த ஒரு தாலி வந்து காணாம போகுது, இல்லை யாரோ எடுத்துடுறாங்கும் போது அது ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம். அந்த இடத்துலயும் உடஞ்சு போகாம அவங்க ஃபேமிலிக்காக நின்னு இருக்காங்க. இது நிச்சயமா பாராட்டக்கூடிய விஷயம். நேர்கள் எல்லோருக்குமே வந்து ராஜலட்சுமி மேம் ஒரு ஒரு பெண்மணியா இருந்து இன்னைக்கும் நிறைய விஷயத்துல அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு வராங்க. ஆனாலும் அவங்க இன்னமும் நிறைய ஜெயிச்சு வரணுங்கிறதா எங்களுடைய ஆசைகள். நீங்க சொல்லுங்க உங்க மனசை தொட்ட தருணம்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு எங்க அம்மா வந்து இந்த விளக்கு கடை வச்சிருந்தது, அப்புறம் டான்ஸ் ஸ்கூல் வச்சிருந்தது வரைக்கும் தான் தெரியும்.
உம்
ஆனா எங்க அம்மா எப்பத்துல இருந்தோ பிஸ்னஸ் விமன் தான். ஆஹ் எங்க அம்மா வந்து எங்க அப்பா கிட்ட காசு வாங்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது
நிச்சயமாக அவங்க எங்க பதிவுல இந்த விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமா. அப்போ வந்து எங்க மாமா ஒருத்தர் ரொம்ப அம்மாவை எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாரு. எங்க அம்மா வந்து வீட்டுல வந்து குளியல் பொடி, சீவக்காய் பொடிலாம் செய்வாங்க எங்களுக்காக.
இந்த ஷாம்பு இதெல்லாம் அம்மாவுக்கு யூஸ் பண்ண பிடிக்காது. அப்போ அப்போ வந்து நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்பெல்லாம். ஆஹ் அம்மா வந்து அப்பவே அந்த சீவக்காய் பொடி, ஆஹ் குளியல் பொடியெல்லாம் வந்து பாட்டில்ஸ் வந்து எங்க மாமா வாங்கிட்டு வந்து அவர் வந்து பேக் பண்ணி அவர் வந்து போய் அவர் வந்து நிறைய இடத்துக்கு சேல்ஸ் இதுக்கு போவாரு. அப்போ வந்து அந்த சீவக்காலாம் போய் அவர் போய் எங்களுக்காக சேல் பண்ணிட்டு வருவாரு.
சேல் பண்ணி
அதுக்கப்புறம் அம்மா வந்து சாரி பிஸ்னஸ் பண்ணாங்க. அம்மா வந்து ஆஹ் அப்பா கொஞ்சம் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் கொஞ்சம் இதுவா இருந்தப்போ அம்மா போய் ஒரு இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ரிசப்ஷனிஸ்டா வேலை பார்த்துருக்குறாங்க. சாரி பிஸ்னஸ் பண்ணும்போது வந்து எங்க அம்மா வந்து தனியா எங்கேயுமே போயிருக்கிறது போனதே கிடையாது. ஆனா ஆந்திரா வரைக்கும் போய் அவங்க வந்து சாரி லாங்குவேஜ் வேற தெரியாது. அப்ப வந்து எங்க ஃப்ரெண்டோட அம்மா அவங்களும் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் அவங்க அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டு அவங்கள வந்து கூட்டிட்டு போய் அங்க போய் சாரி எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வந்து விற்பாங்க. அப்பவும் அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய லாஸ் ஆச்சு அதுலயும். அப்போ கொஞ்சம் நிறைய பேர் திட்டினாங்க. ஆனா அப்ப கூட அம்மா வந்து விடல. ஆம்வே பிஸ்னஸ் இது வந்து அம்மா வந்து நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் அப்புறம் அதுலயும் வந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டு அப்புறம் எங்களையும் ஒழுங்கா பாத்துக்க முடியல அப்படின்ட்டு கொஞ்சம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆஹ் மெயினா அப்போ வந்து தம்பி ரொம்ப சின்ன பையன். ஆஹ் ஆஹ் எங்க அம்மா வந்து இன்ன வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற கில்ட் என்னன்னா, நான் வந்து தம்பியை ஒழுங்கா வளர்க்கல, உங்க ரெண்டு பேரையும் வளர்த்த அளவுக்கு நான் தம்பியை வளர்க்கல. ஏன்னா அவன் வளர்ந்துட்டு இருந்த டைம் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
கொஞ்சம் தண்ணி பாட்டில் கொடுங்க.
அம்மா இன்னுமே சொல்லுவாங்க, ஆஹ் உங்க வளர்த்த அளவுக்கு நான் அருணை வளர்க்கல, ஆஹ் அவனை என்னால பார்க்க முடியாம போயிடுச்சு. நாங்க தான் அப்போ வந்து கொஞ்சம் பார்த்துப்போம். அம்மா ஆம்பேக்காக வெளியே போயிடுவாங்க. அப்போ எங்களுக்காக அவங்க வந்து அவ்வளோ உழைச்சாங்க. அது மட்டும் இல்லாம ரிலேட்டிவ்ஸ் கிட்டயும் நிறைய பேச்சு வாங்கி அவங்க அதுலயும் அதையும் கண்டுக்காம, இன்னும் சொல்ல போனா எங்களை அரங்கேற்றம் பண்றதுக்கே எங்களுக்கு நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்தது எங்க ஃபேமிலியில. ஆஹ் அது எப்படி நீங்க வந்து ஒரு பொம்பளை பிள்ளைய ஸ்டேஜ் ஏத்தி நீ வந்து ஆட வைப்ப அப்படின்லாம் வந்தப்ப கூட என் பிள்ளைகளுக்கு பிடிச்சிருக்கு, என் பிள்ளைக பண்ணுவாங்க, நீ எதுக்கு இப்போ லட்சக்கணக்குல போய் அரங்கேற்றத்துக்கு செலவு பண்ற? ஏன்னா நாங்க பண்ணது வந்து லைக் சொல்றோம்ல செவன்டீன் இயர்ஸ் பேக் அப்போவே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ லேக்ஸ் ஃபோர் லேக்ஸ் கிட்ட செலவு பண்ணோம் எங்க அரங்கேற்றத்துக்கு.
நிச்சயமாக
அப்போலாம் தெரியும் ரொம்ப பெரிய அமௌண்ட். அதனால எல்லா ரிலேட்டிவ்ஸும் ஏன் எதுக்கு அப்படின்லாம் கேட்டப்போ கூட வந்து என் பொண்ணுங்க ஆசைப்படுதுங்க, அவங்களோட கனவு தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு வந்து எங்க அம்மா அதுலயும் எங்களை பண்ண வச்சாங்க.
கண்டிப்பாக
இவ்வளோ ஃபேஸ் பண்ணியும் எங்களோட பேஷனை வந்து நாங்க வந்து விட்டு கொடுக்காத படிக்க எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஆஹ் அதனாலதான் என்னமோ தெரில, எங்களுக்கு இந்த கலையில நாங்க இன்னும் நல்லா வரணும் அப்படின்ட்டு வந்து ஒரு பேஷன், இன்னும் ஒரு ஸ்ட்ரென்த் வந்ததுக்கான காரணம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஒவ்வொரு பெண்மணி எவ்வளவு கஷ்டத்தை அண்டர்கோ பண்ணி தான் வந்து தன் குழந்தைகளை வந்து மேல கொண்டு வராங்க. நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ரெண்டு மூணு பதிவுகள்ல சொல்லியிருக்காங்க. அதை உணர்ச்சி பூர்வமா இன்னைக்கு அவங்களுடைய பெண்கள் நீங்க சொல்லும் பொழுது இன்னும் நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
இல்ல கூட இருந்து பாக்குறவங்களுக்கு தான் வந்து உண்மையிலே தெரியும். ஏன்னா எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. படிக்கலன்ற ஆல்ரெடி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்தவங்க பிள்ளைங்களுக்காக இவ்வளோ வளர முடியும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் எத்தனை பேருக்கு அது அப்படிங்கிறது.
நிச்சயமாக நீ- நீங்க சொல்ற அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து உலகமே பிரம்மாண்டமா திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிலையில வந்திருக்காங்க. இந்தியா மட்டும் இல்ல, ஆல் ஓவர் the world வந்து எல்லார் வீட்லயும் விளக்கு கடையோட விளக்கு தான் எரியுது அப்படிங்கும் போது அது வந்து பெரிய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். சாதித்த பெண்மணி வரிசையில இவங்க பேர் ஆல்ரெடி வந்துருச்சு. சோ இதே மாதிரி நீங்களும் வந்து நிறைய சாதிக்கணும், உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்களும் ஒரு உதாரணமா இருக்கணும். இது பாக்குற எல்லா நேருக்குமே நிச்சயமா வந்து ஒரு எடுத்துக்காட்டான ஒரு இன்டர்வியூவா இருக்கணும் தான் நாங்க ஆசைப்பட்டோம். அதே மாதிரி அமைஞ்சது. இந்த விநாயகர் சதுர்த்தியோட ஸ்பெஷல்ல இந்த தருணத்துல நீங்க எங்களுக்கான இந்த ஒரு நேயர்களுக்கான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்ல நல்வாழ்த்துக்கள்.